உன் முகம் பால்வடிய முகம் நமது காதல் தயாராவதற்குள் கல்யாணத்தை முடித்து விட வேண்டும் இல்லையென்றால் என்றால் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை வெண்ணை எடுத்து விடுவார்கள் இப்படிக்கு நெய் இப்படிக்கு நீ என்ன இந்த லெட்டரை யார்த்த கொடுக்கலாம் நம்ம வீட்டுக்கும் பால் ஊத்துறவன் அவங்க வீட்டுக்கும் பால் ஊத்துற ஒரே அழு சிங்காரம் தான் அவங்க கிட்ட இதை கொடுத்து அனுப்புவோம் சக்சஸ் ஆச்சுன்னா ஓகே அடி விழுந்துச்சுன்னு வச்சுக்க

அந்த பொண்ணு வாங்குற எருமமான நான் கிடப்பாங்க நான் வருதுங்களா ஒரு நிமிஷம் பாத்துக்கோ என்ன எதுக்கு பாத்தீங்க இவன் நல்லா இருக்கும் போதே ஒரு தடவை முழுசா பாத்துக்கிட்டேன் திரும்பி வரும்போது போது அறகுறையா வர்றானோ இல்ல வராமலே போயிடுறோம் மதுரைக்கு மாவாட்ட கலெக்டர் வந்தார் இப்ப கலெக்டர் எல்லாம் மாவாட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா ஓஹோ மாவட்ட கலெக்டர் வந்தார் பிரிச்சு படிச்சுட்டேன் தான் வச்சிருக்கேன் ஊத்திட்டு போய்யா என்ன விம்பு வீராஜாமி என்ன தவிக்கமா இருக்கீங்களா இல்ல இப்ப என்ன பண்ணனுங்க நான் என்ன மாத்திர மருந்தா வாங்கி கொடுக்க முடியும் வெளியில வந்து உட்கார்ந்து இருக்கீங்களா வாங்கவான்னு கேட்டேன் காத்து வாங்க விற்க நல்ல வியாபாரம் பாழை ஊத்திய என்ன பால் தண்ணி அடிச்சு அடச்சே மெதுவா கேட்கப்படாது பதட்டத்தில் பாதிப்பால கீழே ஊத்தி எரும மாடு இன்னைக்கு தண்ணி அதிகமா குடிச்சிருச்சு ஓஹோ மாட்டுக்குள்ள குடிக்க தண்ணி கிடைக்குதா ஆட்டுக்கு கிடைக்குது மனசுனக்கே கிடைக்கல எல்லாம் உள்ள பெரிய விவகாரமா வச்சு பால ஊட்டிட்டு போய ஊத்துறங்க சொன்னார் என்ன எறமா பாட்டையா எடுங்க வேணா உங்க உடம்புக்கு மிதிக்க வேணாம் கூதுனாலே போதும் அப்பா அவர் அடிக்காதீங்க வயது

தயிர் கிடைச்சா யாரு வேறம்னாலும் வெண்ணை எடுக்கலாமு இத நான் எழுதல பின்ன எவன் ஏன் எழுதினா ஐயோ அந்த அழகத்துல அந்த வில்லங்க பொண்ணு எழுதலது ஏய் அவங்கள்ட சொல்லி வை சரியான ஆம்பளையா இருந்தா என் வீடு தேடி வந்து பொண்ணு கேக்கட்டும் இந்த மாதிரி பொட்டா போயிட்டாலுமா லெட்சம் எழுத வேண்டான்னு ஏங்க என்னம்மா கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க பெரிய லைலா பண்ணுன்னு லவ்வா பள்ளிகள் ரெகு நல்லா இருக்குங்க ஜவ்வ கடிச்ச நாய் மாதிரி யோ அவங்க வர சரிங்க யோ இங்க வாயா ஏங்க கொஞ்சம் குழி எதுக்குங்க மருந்து போகாம இருக்கிறதுக்கு தான் மறக்கவே முடியாதுங்க ரெண்டு மூணு எலும்பவே காணும் வீட்டுக்குள்ள வந்தீங்க கேக்குறவங்க வந்தோம் யாருமே இல்ல அது கிடைக்கட்டும்